ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி அநேக காரியங்களை நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கிறோம், சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். யாராவது வந்து நமக்கு உதவி செய்து அதன் மூலம் நான் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேனா என்று சொல்லி கூட நாம் நினைத்திருக்கிறோம். இவங்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்கிறாங்களே, இந்த நாளில் அவங்க எங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுருவோமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லைங்க. ஆண்டவர் இந்த நாளில் யாராவது வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கோம் இல்லையா? ஆண்டவரே இந்த நாளில் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் பின்பகுதி, உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்க வீட்டுக்குள்ள வரப்போறாரு, வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுக்கு வந்து நான் வேர்ட்ஸை பார்க்கும்போது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எவ்விடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்ப எந்த இடத்துல அவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் உங்கள் அருகிலே வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறபடியினாலே இந்த நாள்ல நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறீங்களோ, அவரை மகிமைப்படுத்துறீங்களோ, அவரை புகழ்ந்து பாடுறீங்களோ, இல்ல ஆண்டவருடைய வார்த்தை மற்றவங்கள்ட்ட நீங்க பகிர்ந்து கொள்றீங்களோ, அந்த இடத்திலே தேவன் கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் இந்த நாட்களில் புடமிடப்பட்டதாய் காணப்படுகிறது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் சொன்னதை செய்துவிட்டு திரும்புகிறதா இருக்கிறது. இந்த நாளில் ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்றாரு, நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்து, என்னை மகிமைப்படுத்து, என் பாதத்திலே அமர்ந்து நீ ஆராதிக்கும் போது, என் நாமத்தை சொல்லும் போது இந்த நாளிலே நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனை நீங்கள் மகிமைப்படுத்த படுத்த தேவன் உங்கள் அருகிலே கடந்து வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது சுவாமி. இந்த நாளில் நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை முயற்சி செய்கிறார்களோ, என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த காரியத்துல ஆசீர்வாதம் வேணும் என்று சொல்லி கேட்கிறார்களோ, அந்த இடத்துல நீர் வந்து அவர்களை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, தடைகளை நீக்கப்படுகிற உனக்கு முன்பாக நடந்து செல்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி இவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளையும் தகர்க்கும்படியாக நீர் முன்பாய் கடந்து சென்று ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.